அதை விட்டுருங்க வருவோம் இந்த மக்களை எப்படி திசை தெரியுமா அது நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்போ நாங்க என்ன சொல்றோம் மக்களுக்கு தெரியாது சிறு சகோதரர்கள் தெரியாது அவங்கள்ட்ட எப்படி சொல்லுவாங்க தெரியுமா இவங்க இங்க லேசான ஆளுக்கு இல்ல நபிகள் நாயகத்தை திட்டவங்க அப்ப கோவம் வரப்பாங்க மக்கள் கோவம் மக்கள் கோபம் என்ன இருக்கு இந்த தலைமையாக கூடிய மார்க் அறிஞர்கள் மற்றவர்களும் மக்கள்கிட்ட எப்படி சொல்றாங்க இவங்க கூட்டம் போட்டு நபிகள் நாயகத்தை திட்டப்படுறாங்க நபிகள் நாயகத்தை தவிர யாரையும் பின்பற்றாது நாங்க நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்பதற்காக லட்ச லட்சமா வரக்கூடிய வரதட்சினை எட்டி விதிக்கக்கூடிய நாங்க நபிகள் நாயகத்தை திட்டவோங்களா நபிகள் நாயகத்தை நீங்கள் ஏன் அவமதிக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடியவர்கள் நாங்கள் மக்கள்கிட்ட எப்படி சொல்லுவாங்க நபிகள் நாயகத்தை திட்டுவாங்க நபிகள் நாயத்தை யார் திட்ட முடியுமா நபிகள் நாயகத்தை திட்டத்தை முஸ்லிமாவை இருக்க முடியுமா இந்த அறிவு கூட இல்லாத இந்த மக்கள்கிட்ட போய் வந்து சுல்லாவது செருப்பகத்தை கூப்பிட்டு மாணவரு கூட்டிட்டு போறேன் தேர்ந்துட்டுவான் நபிகள் நாயகம் செல்ல எப்படி என்ன அடிப்படையில் சொல்றாங்க தெரிஞ்சுக்கணும் நீங்க ஏன் சொல்றாங்க நாங்க சில காரியங்களை எதிர்ப்போம் என்ன காரியம் தெரியுமா விழான்னு ஒன்று கொண்டாடுவாங்க மீலாது விழாவை நாங்கள் எதிர்ப்போம் நபிகர் நாயகத்தினுடைய பிறந்த நாள் விழாண்டு கொண்டாடுறாங்களே அதை நாங்கள் எதிர்ப்போம் எதிர்க்கிறோம் இன்னைக்கு எதிர்ப்போம் நாளைக்கு எதிர்ப்போம் ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு கேட்டா நபிகள் நாயகம் செல்லல்லா கொலை செல்லும் அவர்கள் தமக்கு பிறந்த நாள் கொண்டாடவில்லை நபிய ஆன பிறகும் கொண்டாடவில்லை நபி ஆகிறதுக்கு முன்னாடியும் கொண்டாடவில்லை நபிகள் நாயகம் செல்லல்லா கொலை செல்லும் மரணித்த பிறகு அபுபக்கர் சித்திக் ரலியல்லா கொண்டவர்கள் கொண்டாடினார்களா மேல பெரிய வைப்பதுல நம்மளையெல்லாம் மடங்கு அதிகமானவர்கள் அபுபக்க சித்திக் ரலி இல்லா்கள் அபுபக்க சித்திக்கு ரெலி இல்லா சதிக நாயகம் செல்ல கொண்டாடினார்களா இல்ல உமர் அளில கொண்டாடினார்களா இல்ல இஸ்லாம் அலி இல்லாமல் கொண்டாடினார்களா மூன்றாவது ஜனாதிபதி அவர் கொண்டாடல நாலாவது ஜனாதிபதி அலிரலில்லான்னு கொண்டாடினாங்களா இல்ல இந்த நாளிக மாவு நாளிக அவங்களாச்சும் கொண்டாடினாங்களா அபுகணிபாய் மாமிலா அவர்களா கொண்டாடுனாங்களா சாதி மாலிக் இமாம் மாளிகைமாம் கொண்டாடினாங்களா இமாம் கொண்டாடினாங்களா யாரும் கொண்டாடல இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்களா உண்டாக்கிட்டு மார்க்கம் ஆயிருமா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எங்கும் கிடையாது விழா நபிகள் நாயகம் செனல்லாவலை செல்லும் காலத்தில் இருந்து ஆயிரத்தி இருநூறு வருட காலமாக வாழ்ந்த எந்த முஸ்லிமும் பிறந்த நாள் விழா கொண்டாடவில்லை ஒருவனுடைய பிறப்பில் எந்த சிறப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் நான் பிறந்தது சிறப்பா நான் என்ன செஞ்சோம் அதை வச்சு எனக்கு சிறப்பு வரணும் ஒரு மனிதனுக்கு சிறப்பு சேர்வதாக இருந்தா அவன் முயற்சித்து செய்கிறான் பாருங்க காரியம் அதுல அவனுக்கு சிறப்பு கிடைக்கணும் நான் நான் சிறப்பு எனக்கு சேரலாம் நான் தர்மம் செய்கிறேன் நானா உழைச்சு நானா அதனுடைய சிறப்பு எனக்கு சேரலாம் நான் கருப்பா பிறந்தது நான் சிறப்பா பிறந்ததுக்கு நானா காரணம் நான் கட்டையா பிறந்தது மெட்டையா பிறந்ததுக்கு நானா காரணம் ஒருத்தர் ஓயமா இருக்காரு அதனால சிறந்த சொல்ல முடியுமா அவர் எந்த உழைப்பு செய்யல அவர் அவரை தேர்ந்தெடுக்கிற நினைக்கவும் ஒருத்தருக்கு சிறப்பு சொல்றீங்க இது வந்து இன்னொரு சகோதரர்களுக்கு மார்க்கத்தில் உங்களுக்கு உண்டு அவங்க மார்க்கத்தில் கிறிஸ்து பிறந்த நாளை கொண்டாடுவார்கள் நமக்கு அது கிடையாது நபிகள் நாயகன் பிறந்ததை பற்றி கொண்டாடுமாறு நமக்கு மார்க்கம் சொல்லித் தரவில்லை அது வேணாம் என்று நமக்கு சொல்லுகிறது என்னுடைய மார்க்கத்தில் நான் சொல்லாத எதையாவது நீங்க உண்டாக்கினா அது வழிகேடு என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது இன்னும் சொல்ல போனா நமக்கு ஹிகிரி ஆண்டு இருக்கல ஒரு தெரிஞ்ச விஷயத்துல நான் வர்றேன் கிறிஸ்துவ மக்களுக்கு வந்து கிபி ஆண்டுன்னு சொல்லுவாங்க கிறிஸ்துவுக்கு பிந்தி கிமு கிறிஸ்துவுக்கு முந்தியும் அது மாதிரி வள்ளுவர் ஆண்டு தமிழர்களுக்கு இருக்கு வள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லிக்கிறாங்க வள்ளுவருக்கு முந்தி வள்ளுவருக்கு பிந்தின்னு வச்சுக்க வேண்டியதுதான் இப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆண்டு வச்சிருக்கிறாம ஹிஜிரி ஆண்டு அது எப்ப இருந்து ஆரம்பிச்சிச்சு நதிகள் நாங்கள் பிறந்தவர்கள் அதுக்கு ஒரு மரியாதை இஸ்லாத்துல இருந்திருந்தா அவங்க பிறந்தாலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க இல்ல பிறந்த வருஷத்திலிருந்து நம்ம இஸ்லாமிய வரலாறு ஆரம்பிக்கல எங்கே ஆரம்பிக்க தெரியுமா நபிகள் நாயகம் சலல்லாவுரை சொல்ல மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு மதினாவுக்கு போனாங்கள அந்த விரட்டப்பட்ட பயணத்துக்கு பேர் ஹிஜ்ரத் அது ஐம்பத்தி மூணாவது வயசு நடக்குது நபிகள் நாயகம் சலல்லாவை சொல்ல மூணாவது வயசுல மக்காவிலிருந்து விரட்டப்படுகிறார்கள் விரட்டப்பட்டு விறுத்து போனாங்க அந்த பயணம் அந்த பயணத்துக்கு பேர் ஹிஜ்ரத் அவங்க என்னைக்கு புறப்பட்டு போனாங்களோ அன்னையிலிருந்து இஸ்லாமிய வரலாறு ஆரம்பிக்குது ஏன்னா அதுக்கு பிறகு இஸ்லாமிய அரசு உண்டாகுது ஒரு சாம்ராஜ்யம் உண்டாகுது இஸ்லாம் தாறுமாறா அந்த பத்து வருஷ காலத்துல அதுக்கு அடித்தளம் அமைத்த நிகழ்ச்சியாக இருந்த காரணத்தினால இங்கிருந்து வரலாறு ஆரம்பிக்கிறோம் பிரசூர் செல்லாவை செல்லமுடிய நபிகள் நாயகத்தினுடைய ஐம்பத்தி மூணாவது வயசிலிருந்துதான் இஸ்லாமிய ஆண்டு பிறக்குது என்று சொன்னா மீனாதி உண்டாப்பீலா வருஷம் ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்களே சேர்க்கணும் இப்ப நீங்க ஹிகிரி கொண்டாடுறீங்களா அதோட வருஷத்தை சேர்த்தா தான் நபிகள் நாயகம் பிறந்த வருஷத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு விட்டுவிட்டா என்ன காரணம் நீலாதுக்கு இஸ்லாத்தின் மரியாதை இல்ல அனுமதி இல்ல போக இன்னொரு காரணம் நீலாதுங்கிற பேரில் நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம் சென்னையில் நான் செங்கல்பட்டு நடக்கிறோம் எனக்கு தெரியாது சென்னையில நாங்கள் பார்த்திருக்கிறோம் ஒரு முறை அல்ல இருமுறை பதினைந்து முறை நான் பார்த்திருக்கிறேன் மீதாது ஊர்வலம் என்று ஊர்வலம் விடுவார்கள் என்ன ஊர்வலம் தெரியுமா மீதாது ஊர்வலம் சீரழி இரங்கத்தில் நடக்கும் இங்க மசீத மாமூர்ல இருந்து ஊர்வலம் கிளம்பும் மண்ணடிக்கும் சீரனை இரங்கத்துக்கும் இடையில எவ்வளவு பெரிய தூரம் இருக்கு நீங்க பாத்துக்கிறீங்க ஊர்வலம் கிளம்புமா நாலு பேர் யானையில உட்காந்துருப்பாரு ரெண்டு பேர் குதிரையில் பெரிய கொடியை பிடிச்சிருப்பார் ஊர்வலம் ஆரம்பிக்கும் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆட்கள் தெரியுமா நம்ம கையில தூக்கி தொடக்கி மேலே கட்டிக்கிட்டு முக்கால்வாசித்தோடு தெரியும் நல்லா புல்லா சரக்கு ஏத்திக்கிட்டு நீர்வலம் இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா நாளைக்கு வர சண்டை நீக்க வேணுமா இல்லையா போகும்போதே தனக்குறைவான வார்த்தைகள்ல நீ ஊர்வலம் இப்படியான ஊர் அது மட்டும் இல்ல போய்கிட்டே இருப்பான் பள்ளிவாச வரும் அசருக்கு வாங்க சொல்லுவாங்க துளவைக்கு போய்கிட்டே இருப்பான் நதிகல் நாயத்திற்கு என்ன தொழுவாம என்ன கொண்டாடுற பள்ளிவாசல தோழைக்கு வாங்க சொல்லுவாங்க போய்கிட்டே இருக்கும் ஊர்வலம் அங்க கொஞ்சம் போய் மகரிவு பார்க்க சொல்லுவோம் அடுத்த பள்ளியில போய்கிட்டே இருக்கும் இன்னும் கொஞ்சம் ஊர்வலம் போய் இசாவு பார்க்க சொல்லுவான் அப்போ போய்கிட்டே இருக்கும் அப்ப மூணு வக்து துறைகளுக்கு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படும் ரெண்டு மணிக்கு புறப்பட்ட ஊர்வலம் எட்டு மணிக்கு போய் சேரும் மூணு தொழுக சனால் மூணு தொழுக அவுட்டு மீனா விழா கொண்டாட தொழுவதில் மிதிக்க மாட்டா நீங்க மீனா விழா கொண்டாடுறீங்க நபிகள் நாயகத்தின் மீது அன்பு உள்ள ஒருத்த பள்ளிவாசல் தொழில் போகாம ஊர்வலம் போவானா சீன நாங்க கண்ணால பார்த்தோம் மீளாய் ஊர்வலம் மீளாய் மீட்டிங் நடக்கும் சீன நகரத்தில் பெரிய மேட ராட்சச மேட என்ன பேசுவாங்க தெரியுமா மார்க்கெட்டை பத்தி பேச மாட்டாங்க நபிகள் நாயகத்தை பத்தி பேச மாட்டாங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா அவங்க என்ன கட்சியில போய் கூட்டணியா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு வச்சிருப்பாங்க கட்சி என்ன செய்ய தெரியுமா மீளாய் விழா பேரு நம்ம தானே தலைவரை விட்டா இந்த சமுதாயத்திற்கு நாதி இருக்கிறோம் மீளாய் விழா பேச்சு அவர் எதிர்ப்பு அடுத்த வருஷம் ஜெயலலிதா உட்காந்துருப்பாங்க நம்ம அம்மாவை விட்டால் நமக்கு நான் இருக்கிறதா இந்த மாதிரியான விட்டால் நமக்கு யார் இருக்கா ஒவ்வொரு வருஷத்துக்கு அவரை புகழ்றதுக்கு தான் இந்த விழா நடக்குமா நதிகள் நாயகத்தை புகழ்றதுக்கு நடக்குமா ஒவ்வொருவரும் தன்னை பெரியவனாக்கி ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி நதிகள் நாயகத்தை யூஸ் பண்றதை வைத்துத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம் இது தேவையா இதுக்கு பேர் இஸ்லாமா அதில் எவ்வளவு ஆடம்பரங்கள் எவ்வளவு அனாச்சாரங்கள் காலில் விழுகிற கலாச்சாரம் கூட இந்த மேடையில் அரங்கேறி இருக்கிறது மீனாது மேடையில் நபிகள் நாயகம் சலல்லா அலிசல்லம் அவர்கள் தமக்காக இருந்து நிற்கக்கூடாது என்று சொன்னார்கள் தம்முடைய காலில் விழுவதை இவ் கடுமையாக எதிர்த்தார்கள் அந்த நபிகள் நாயகத்தினுடைய விழாவின் நின்னனுக்கும் ஏறி காலில் விழக்கூடிய கேடுகட்ட கலாச்சாரமும் ஒரு இஸ்லாமிய மேடையில் அரங்கேறுகிறதே அதுக்காக எதிர்க்கிறோமா நபிகள் நாயகத்தை புரிக்காம இருக்கிறோமா